ஊர் பக்கம்லாம் பச்சையாக சொல்லுவாங்க, நீ மட்டும்தான் சோறு தின்றேன்னு நினைக்கிறியா, நாங்கள்லாம் நான் வேறு ஏதாவது சாப்பிட்றோமாண்டு.
கிடையாது. At that time when he was eliminated, I was very hurt and I was hurt because நான் பேச கூட முடியல அவர்கிட்ட.
அதுதான் எனக்கு ஞாபகம் வருது இதை பார்த்தா.
அண்ட் அந்த அது கிடையாது.
இந்த அம்மாவுக்கு தான் மூளை இருக்குது, இந்த அம்மாவுக்கு தான் வந்து நடிக்க தெரியும், இந்த அம்மா தான் அப்படியே பெரிய நடிகை அப்படின்ற நினப்பில் டம்மி பீஸ் ஆகி போய் இது.
At that time when he was eliminated, I was very hurt and I was hurt because என்னால பேச கூட முடியல அவர்கிட்ட. அண்ட் அந்த அது கிடையாது. At that time when he was eliminated, I was very hurt and I was hurt because நான் பேச கூட முடியல அவர்கிட்ட.
weekend எபிசோடில் கமல் சார்கிட்ட சொல்கிற இந்த மாயா ஒரு கதை எழுதி லோகேஷ் கிட்ட கொடுத்துட்டு வந்துக்கிறேன்னு.
அண்ட் அந்த அது கிடையாது.
ஐயோ ஐயோ ஐயோ, இதுக்கு மேலே ஒரு பொய் பா.
At that time when he was eliminated, I was very hurt and I was hurt because என்னால பேச கூட முடியல அவர்கிட்ட.
அது உண்மையாக இருந்தால் கூட லோகேஷ் வந்து அவனுக்கு கஷ்டங்காலம் ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ட் அந்த அது கிடையாது. At that time when he was eliminated, I was very hurt and I was hurt because என்னால பேச கூட முடியல அவர்கிட்ட.
உண்மையிலே இந்த கதையை வந்து அவன் படமாக்கலாம்னா என்ன தான் நினப்பில் இவ பேசினுக்கிறான்னு தெரியல. நினப்பு தான் பழப்ப கெடுக்குதுன்றது கரெக்டாக இருக்குது.
அண்ட் அந்த
அப்போ சாமி ரொம்ப உலகமாக நடிப்புன்னு நினப்பு மனசில், தயவு செய்து பாக்கி இருக்கிறவங்களாம் வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு நினச்சிக்காதம்மா மாயா. அர்ச்சனா வந்து சூப்பராக நாமினேட் பண்ணாங்க மாயாவை. அவங்க சொன்ன காரணம் வந்து ரொம்ப ஒரு இதுவாக போச்சு, ரொம்ப ஒரு ஹேட்ரேடோடு பண்ணாங்க அப்படின்ட்டு. அது வந்து ஹேட்ரேட் கிடையாது, அது வந்து ஹர்ட்டு. அவங்க வந்து ரொம்ப சங்கடப்பட்டாங்களாம் வந்து விக்ரம் வெளியே போனதுக்கு. அந்த மூஞ்சை வந்து நான் வைக்கிறேன் பாருங்கள், இதை பார்த்தா சங்கடம் மாதிரியா இருக்கு.
ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவர்கிட்டயே சொல்லியிருந்தேன். இப்போ சில விஷயங்கள் ஏதோ
விக்ரமுடைய தங்கச்சி சொல்லிட்டு போனது தான் விக்ரமுக்கு வந்து கண்ணு திறந்தது.
அது வந்து இந்த
ஆனால் விக்ரமுக்கு கண்ணு திறந்த டைமில் டோர் மூடிடுச்சு பிக் பாஸ் ஹவுஸ். இது அதுதான் நடந்துக்குது விக்ரமுடைய வாழ்க்கையில். என்ன வாழ்க்கடா இதுன்ற மாதிரி. இந்த மாயா ஆனால் பாக்கி இருக்கிறவங்களாம் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் நினச்சின்னுக்கிறாங்க. நம்ம எங்கன்னா கடற்கரையில் உட்காந்து பொறி சாப்பிடுவாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லுமா.